அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோ பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் வழங்கப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கமும் வழங்கப்பட்டது. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு பணம் வழங்கப்படவில்லை என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இந்த முடிவு எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உறுப்பினர்களாக இருக்கும் நபர்களிடம் விமர்சனத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் மற்றும் பிற அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கம் சேர்க்கப்படுவது குறித்தும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இதற்கு ஏதுவாக மற்ற திட்டங்களில் இருந்து நிதியை மறு ஒதுக்கீடு செய்யும் ஆப்ஷன்கள் இருக்கிறதா என்பது குறித்தும் தமிழக அரசு ஆராய்ந்து வருகிறது. நடப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் இது தொடர்பான அறிவிப்பு இன்று வெளியாகும் என கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த முறை 1000 ரூபாய் வழங்கப்பட்டால் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்படும் 1000 ரூபாயை சேர்த்து 2000 ரூபாயாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த தொகையை தமிழக அரசு பொங்கலுக்கு முன்னதாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் செலுத்த உள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த மாதம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வருகிற 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை தொடர் பொங்கல் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 11ஆம் தேதி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் வங்கிகளுக்கு விடுமுறை ஆகும். 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் வார விடுமுறை என்பதால் 13ஆம் தேதி ஒரு நாள் மட்டுமே வேலை நாள் ஆகும். அதன் பிறகு தொடர் விடுமுறை என்பதால் மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்பட உள்ளது. நன்றி, வணக்கம்.